தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அண்ணாவை தமிழர்களின் மனசாட்சி என போற்றியுள்ளார். அண்ணா சாலை, அண்ணா மேம்பாலம், அண்ணா நூலகம் என தமிழகத்தின் அடையாளங்களில் அண்ணாவின் பெயர் நீக்கமற நிறைந்திருப்பதை சுட்டிக்காட்டிய முதலமைச்சர், அண்ணாவின் கொள்கைகளும் வழிகாட்டுதலுமே இன்றும் தமிழ்நாட்டை வழிநடத்திச் செல்வதாக தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த 4.5 ஆண்டுகளில் பள்ளி மாணவர்களின் இடைநிற்றல் சதவிகிதம் பல மடங்கு அதிகரித்துள்ளதாக பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய கல்வித்துறை வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களை மேற்கோள் காட்டி அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் இதுகுறித்து பதிவிட்டுள்ளார். தனது பதிவில் 2021-22 பூஜ்ஜியமாக இருந்த தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளின் இடைநிற்றல் விகிதம் தற்பொழுது முறையே 2.7% மற்றும் 2.8% உயர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக உயர்நிலைப் பள்ளிகளில் இது 4.47% இருந்து 8.5% 2 மடங்காக அதிகரித்துள்ளது. தமிழக கல்வியின் பின்னடைவை காட்டுவதாக அவர் விமர்சித்துள்ளார். கல்வி வியாபாரமாக்கப்பட்டு வருவதால் ஏழை குழந்தைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டதாக கூறியுள்ள அவர், வரும் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு அரசு பள்ளிகளின் பெருமை மீட்டெடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் நாளை வரை அடர்த்தியான முதல் மிக அடர்த்தியான பனிமூட்ட சூழல் நிலவும் என்பதால் அங்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி தில்லி, ஹரியானா, பஞ்சாப், சண்டிகர், பீகார், ராஜஸ்தான், மேற்கு மத்திய பிரதேசம் மற்றும் ஒடிசா ஆகிய பகுதிகளில் இன்று ஆங்காங்கே அடர்த்தியான பனிமூட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தராகண்ட் மாநிலங்களில் இன்று இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் அந்த மையம் கணித்துள்ளது. தேசிய தலைநகரில் நிலவும் அடர்ந்த மூடுபனியால் தில்லி விமான நிலையத்தில் விமான நடவடிக்கைகள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. பயணிகளுக்கு தேவையான உதவிகளை வழங்க அனைத்து முனையங்களிலும் அதிகாரிகள் தயாராக உள்ளதாகவும் பயணிகளுக்கு ஏற்படும் சிரமத்தை குறைக்க பணியாற்றி வருவதாகவும் விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விமான நிலையத்திற்குள் செல்வதற்கு முன் பயணிகள் சமீபத்திய விமான நிலையை சரிபார்க்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடந்த ஜனவரி மாதம் 93.28 லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயில்களில் பயணித்துள்ளனர் என்று மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சென்னையில் உள்ள மக்களுக்கும் மெட்ரோ ரயில் பயணிகளுக்கும் நம்பகத்தன்மையான பாதுகாப்பான போக்குவரத்து வசதியை வழங்கி வருகிறது. அந்த வகையில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் 93,28,937 பயணிகள் மெட்ரோ ரயில்களில் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக கடந்த ஜனவரி 9ஆம் தேதி 3,81,476 பயணிகள் மெட்ரோ ரயில்களில் பயணம் செய்துள்ளனர்.
பெருங்குடி மற்றும் கொடுங்கையூர் குப்பை கிடங்குகளில் இதுவரை 52.64 லட்சம் மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் பயோ மைனிங் முறையில் அகற்றப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில் 250 ஏக்கர் பரப்பளவு கொண்ட பெருங்குடி குப்பை கொட்டும் வளாகத்தில் 225 ஏக்கர் பரப்பளவிலான இடத்தில் உள்ள 27.50 லட்சம் மெட்ரிக் டன் அளவிலான திடக்கழிவுகளை பயோமைனிங் முறையில் அகற்றி நிலத்தினை மீட்டெடுக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் அகழ்ந்தெடுக்கப்பட வேண்டிய 66.52 லட்சம் மெட்ரிக் டன் திடக்கழிவுகளில் இதுவரை 26.50 லட்சம் மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் பயோமைனிங் முறையில் அகற்றப்பட்டு சுமார் 6 ஏக்கர் நிலம் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. மத்திய அமெரிக்க நாடான கோஸ்டாரிகாவின் புதிய அதிபராக ஆளுங்கட்சி வேட்பாளர் லாரா பெர்னாண்டஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கடந்த 1ஆம் தேதி நடைபெற்ற அதிபர் தேர்தலில் 48.9% வாக்குகளை பெற்று அவர் அபார வெற்றி பெற்றுள்ளார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட ஆல்பாரோ ராமோஸ் 33% வாக்குகளுடன் தோல்வியை தழுவினார். வெற்றிக்கு பின் பேசிய ஆதரவாளர்களிடம் தற்போதைய அதிபர் சாவேஸ் மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் தொடரும் என்று தெரிவித்தார். அதிபர் தேர்தலோடு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் லாராவின் கட்சி மொத்தம் உள்ள 57 இடங்களில் 31 இடங்களை கைப்பற்றி பெரும்பான்மை பெற்றுள்ளது. இருப்பினும் அரசியல் சாசன மாற்றங்களை செய்ய தேவையான 38 இடங்கள் இல்லாததால் முக்கிய முடிவுகளுக்கு அவர் பிற கட்சிகளின் ஆதரவை நாட வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. நாட்டின் இரண்டாவது பெண் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள லாரா பெர்னாண்டஸ் மே 8ஆம் தேதி பதவியேற்கிறார்.